அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rajkumar, All is well Rajkumar சேனல்லேருந்து உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல இந்த மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இரண்டு சக்கர வாகனங்களை எப்படி பராமரிக்கிறது, ஆயில் பராமரிப்பு எப்படி, எவ்வளோ கிலோமீட்டருக்கு ஒரு தடவை ஆயில் மாற்றணும், ஏர் ஃபில்டர் எப்படி பராமரிக்கணும், ஒரு வாகனத்தின் பராமரிப்பு முறையை பற்றியும் பல விளக்கங்களும் பல பதிவும் கொடுத்துருக்குறேன். இது எல்லாமே உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குங்கிற நம்பிக்கையோடு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பேஷன் எக்ஸ்ப்ரோ வாகனத்தில் வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்குது, தள்ளுறதுக்கும் கடினமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கஸ்டமர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. வாகனத்தை பரிசோதிக்கும் பொழுது வண்டியை தள்ளவே முடியல, வண்டி நகர்த்தினாலே ரொம்ப டைட்டாக போச்சு. அதனால் பரிசோதிக்கிறோம். பேடு நல்லா இருக்குது, பிரேக் பேட் நல்லா இருக்குது. அடுத்தபடியாக கேலிபரில் வரக்கூடிய பிஸ்டன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த பிஸ்டனில் நிறையா மாய்ஸ்டர் ஃபார்ம் ஆகிருக்கு, வெளியில் பார்த்தாலே தெரியுது. அதனால் இந்த பிஸ்டனை கழட்டி செக் பண்ணணும். இப்போ அதுக்கு மாஸ்டர் சிலிண்டர் கவரை கழட்டிட்டு ஆயிலெலாம் பழைய ஆயிலெலாம் எடுத்துகிட்டு புதுசாக ஆயில் போட்டு ப்ரெஸ் பண்ணி பிஸ்டனை வெளியில் எடுக்கிறோம். இப்போ இந்த வாகனத்தில் அழுத்தும் பொழுது, அதாவது பிரேக் பிடிக்கும் பொழுது ஒரு பிஸ்டன் கொஞ்சம் இலகுவாக வெளியில் வருது. அடுத்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பிஸ்டன் பார்த்திங்கன்னா நகரவே இல்லை. அப்போது அந்தளவுக்கு அது பிடிச்சிட்ருக்கு, ரொம்ப கடினமாக இருக்குது வெளியில் வர்றதுக்கு. ஆனால் இந்த பிஸ்டனை கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிக்கிட்டு அந்த பிஸ்டனை வெளியில் எடுக்கிறோம். எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ரொம்ப கடினமாக வருது. அது காரணம் அதில் வந்து ஒரு சுண்ணாம்பு மாதிரி ஒரு படிமம் உட்காந்துருக்குது. அதனால் அந்த பிஸ்டன் வெளியில் வரல. இந்த பிஸ்டன் ஜாமாக இருக்கிறதுனால தான் பிரேக் பேடு ரிட்டன் ஆகாமல் வீல் டைட்டாக இருந்திருக்குது. இந்த கேலிபரை கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் கழட்டிட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணி ஓரிங் செட்டு மாற்றி ஆயில் மாற்றி ரெடி பண்ணியிருக்கிறோம். அதன் பிறகு அந்த வண்டியை பரிசோதிக்கும் பொழுது, ஓட்டி பரிசோதிக்கும் பொழுது வண்டி ரொம்ப இலகுவாக இருந்தது. வாடிக்கையாளருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இது மாதிரி நிறைய பயனுள்ள பதிவுகள், நுணுக்கமான பதிவுகள் எல்லாமே நம்ம சேனலான All is well Rajkumar சேனலில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ படிமங்கள் இதில் இருக்குன்ட்டு. இந்த முறையில் பிஸ்டனை கழட்டி எடுத்தோம்னா இலகுவாக எடுத்துடலாம். எடுத்த பிறகு பிஸ்டனோட நிலை எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு உள்ளே இருக்கிற ஓரிங் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதே மாதிரி பேடில் வரக்கூடிய டெம்பர் பிளேட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அது மாதிரி இதில் வரக்கூடிய ஆம் சப்போர்ட் ஆம் எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணணும். இது எல்லாத்தையுமே சிறப்பாக நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா இதை மறுபடியும் செட் பண்ணி வாகனத்தை பரிசோதித்தோம், மிகவும் நல்லா இருந்தது. இந்த முறையை நீங்களும் கையாண்டீங்க அப்படின்னா வாகனத்தில் எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லாமல் நீங்கள் பயணிக்கலாம், தொந்தரவுகள் இல்லாமல் பயணிக்கலாம் அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Rajkumar, All is well Rajkumar சேனல்லேருந்து. நன்றி, வணக்கம்.